வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வரலாற்று உச்சத்தில் காணப்படுற வேலையில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா மின்னல் வேகத்தில் வந்து உயர்ந்துட்டு இருக்கு. தங்கத்தை கூட வாங்கிடலாம் போல இருக்கு, வெள்ளியை வாங்க முடியாத அவல நிலை இப்போ தொடர்ந்துட்டு இருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை கடைசியாக ஒரு கிராம் நூற்றி ஐம்பத்தி மூணாக காணப்பட்டது. கடைசியாக ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு ஆறு ரூபாய் விலை உயர்ந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாகும். சா எட்டு கிராம் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி நான்காக காணப்பட்டது. கடைசியாக ஒரே நாளில் நாற்பத்தி எட்டு ரூபாய் விலை உயர்ந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டாக காணப்படுது. வெள்ளியோட விலை கடைசியாக ஒரே நாளில் ஆறாயிரம் விலை உயர்ந்து காணப்படுது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சாமானிய மக்களுக்கு ஒரு எட்டா கனியாக மாறிடுச்சுன்னு சொல்லலாம். மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் வந்து கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தெரியல. இதே வேலை இருபத்தி நாலு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்து ஐநூத்தி ஒன்பதாக காணப்பட்டது. கடைசியாக ஒரே நாளில் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் கிராமுக்கு விலை உயர்ந்து பதினோராயிரத்து அறுநூத்தி எட்டா இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அந்த சரின்னு ஆசை தான் இப்போ வந்து ஒரு கனவா மாறிடுச்சுன்னு சொல்லலாம். எட்டு கிராம் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டாக காணப்பட்டது. மேற்கொண்டு எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் விலை ஏற்றத்தோட கடைசியா தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தோட நமக்கு வந்து இந்த வாரத்தை தங்கத்தோட விலை நிறைவு செஞ்சிருக்க விலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி ஐநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. தொண்ணூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட பத்தாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் ஏற்றம் அடையக்கூடாதுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எண்பத்தி நான்காயிரத்தி நானூறுவா காணப்பட்டது. எழுநூத்தி இருபது ரூபாய் விலை ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சமா எண்பத்தி ஐந்தாயிரத்து நூத்தி இருபது ரூபாயா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராமோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளே மிக மிக குறைவா இருக்கு. இந்த எண்பத்தி ஐந்தாயிரத்துல நீடிச்சா அதுவே போதும் அப்படிங்கிற நிலைமை இருக்க வேலையில வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை எந்த இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையானது அதிகபட்சமா எண்பத்தி ஏழாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா எண்பத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் சரியுமா அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. அதற்கான வாய்ப்புகள் இப்போ வந்து அதான் வரவிருக்கும் வாரத்திலும் வந்து பாத்தீங்கன்னா முற்றிலும் இல்லைன்னே சொல்லலாம். இப்போ வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னா அதுக்கு ஏதாவது புதுசா ஒரு காரணம் உருவாகணும். ஆனா இதுவரை அந்த காரணம் உருவாகவே இல்லை. அதே போல வந்து ஏற்றமடைறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்றமடைறதுக்கான வாய்ப்புகளே அதிகமா இருக்கு. ஏன்னா அமெரிக்காவோட டாரிஃப் வார் இன்னும் முடிஞ்ச பாட காணும். பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மேல வரி போறாரு, மற்ற நேரங்களில் சைனா மேல வரி போறார், மற்ற நாடுகள் மேலேயும் தொடர்ச்சியா வரியை உயர்த்திட்டே வராரு. இதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா யுக்ரைன் போரும் வந்து நின்ன பாடு இல்லை. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புவிசார் அரசியலும் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலைக்கு எதிராக அமைஞ்சிருக்கு. இப்போல்லாம் எக்ஸ்பர்ட்ஸே வந்து குழப்புற மாதிரி தான் தங்கத்தோட விலை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தங்கத்தோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைஞ்சிக்கிட்டே இருக்கு ஒவ்வொரு நாளும். அதே போல ஒவ்வொரு நாளும் தங்கத்தோட விலை வந்து உயர்ந்துட்டே இருக்க வேலையில வெள்ளியோட விலை தான் எங்க போய் நிற்கும் தெரியாத அளவுக்கு ஜெட் வேகத்தில் உயர்ந்துட்டு இருக்கு. நம்மளுக்கு கடந்த ஒரே வாரத்தில் பதினான்காயிரம் ரூபாய் விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் பதினெட்டாயிரம் விலை உயர்ந்திருக்கு. ஒவ்வொரு நாளும் ஏற்றத்தின் வேகமும் தாக்கமும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது.